ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அது ஒரு அது அன்னைக்கு ரெண்டு லட்சம் தமிழர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது இரண்டு லட்சம் தமிழர்கள் இறந்த நாளை வந்து இந்த இந்த ஒரு இனப்பொடுகளை நாளுது அந்த இனப்பொடுகளை நாள உலக தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து இவங்க கேட்டால் ஒரே நாள் இறந்துட்டாங்க இல்ல அந்த மே பதினஞ்சுல இருந்து மே இருபத்தி ஒரு நாள் வரைக்குமே நிறைய பேர் தொடர்ச்சியாக இறந்துட்டால ஒரு வாரம் அது முழுக்க இறப்பு இருந்துச்சு இந்த ஒரு வாரம் முழுக்க அப்படிங்கும்போது அதுல மிக முக்கியமா அந்த மே பதினெட்டு ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்குதான் இலங்கை ராணுவம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நோ ஃபயர் ஜோன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்க அது இது இது இந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியறதுல எவ்வளவு ஒரு வேதையான விஷயம் பாருங்க போர் நடக்குது மக்கள் எங்கெங்கேயோ குண்டு விழுகுது உயிரை எப்படியா காப்பாற்றணும் நம்ம குழந்தைய அப்படியே காப்பாற்றணும் நம்ம பிள்ளை எப்படியா காப்பாற்றணும் பெண்கள் எப்படியா காப்பாத்தணும்னு எண்ணத்தில் எல்லா குடும்பங்களும் வந்து எங்க போறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க அப்போ ஒரு அறிவிப்பு வருது உலக ஊடகங்களில் உலக செய்திகள்ல உலக வானொலிகளில் ஒரு அறிவிப்பு வருது இந்த இடத்துல அப்படி போர் நடந்துகிட்டு இருக்கு முள்ளி வாய்க்காலுங்கிற ஒரு பகுதியில் எந்த ஒரு துண்டுகளும் போடப்படாது அது வந்து நோ ஃபயர் ஜோன் ஒரு பாதுகாப்பான இடம்னு அறிவிக்கப்படுது அங்கே இலங்கை இராணுவ கட்டுப்பாடு இருக்குது நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது தமிழர்களே நீங்கள் எல்லாம் இருந்து பாதிப்பு உள்ளாகிற மக்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க இதை நம்பிக்கிட்டு இந்த அறிவிப்பை நம்பிக்கிட்டு உலக நாடுகள் சொல்கிறத நம்பிக்கிட்டு நம்ம ஈழ தமிழர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அந்த கேம்ப்ஸை நோக்கி போகிறாங்க அதாவது முள்ளிவாய்க்கை நோக்கி போகிறாங்க அங்கே வாசல்ல வந்து சிங்கள இராணுவ வீரர்கள் உட்காந்துருக்குறாங்க அவங்க என்ன சொன்ன சொல்கிறாங்க ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுங்கிறாங்க ட்ரெஸ்ஸோட வரக்கூடாது நான் என்னங்க பண்ணுறேன்னா எல்லாரும் ட்ரெஸ்ஸாக ஊத்துட்டு நிர்வாணமாக தான் உள்ளே போகிறோம் அப்படிங்கிறாங்க எங்கள் என் மகம் இருக்குங்க எப்படிங்க நான் ட்ரெஸ் ஓ மகன் முன்னாடி நீ நிர்வாணமாக நின்னா தான் அவனை உள்ள விடுவேன் பெண்கள் வந்து நாங்கள் பெண்கள் எப்படிங்கன்னா இல்லை இல்லை ஜாக்கெட் கிட்டே எல்லாத்தையும் கழுத்து வா வந்து நிர்வாணமா வா எங்க என் பையன் இருக்காங்க என் பக்கத்தில் ஒரு தாய் என் பையன் இருக்காங்க வயசு பையன் எப்படிங்கன்னா அதெல்லாம் இல்லை நீங்கள் அவரு எல்லாரும் அவுத்துட்டு வாங்க அப்போ பெண்கள் வந்து வேற வழியில் உயிரை பாதுகாக்கிறதுக்கு உயிர் தானே எல்லாத்தையும் விடையும் முக்கியம் உயிரை பாதுகாக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இறங்குறாங்க மக்கள் போறாங்க போகும்போது என்னமா சொல்றான் மார்பாக பிடிச்சி பாக்குறான் பிடிச்சி பார்த்துட்டு இதுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க என்னமோ குண்டா இருக்கு அப்படிங்கிறான் இதெல்லாம் நடந்துச்சு அதையும் அந்த அவமானம் அந்த அசிங்கத்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உயிர் ரொம்ப முக்கியம் எப்படியாவது உயிர் காப்பாத்திடணும் நம்ம குழந்தைகளை கா பாதுகாத்தணும் கொஞ்சம் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல எப்படியாவது புழைச்சணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் உயிருக்கு உயிர் பிச்சைக்காக ஓடுறாங்க அப்படி ஓடுறவங்க உள்ள போயிட்டு அந்த அங்கே போய் அந்த கேம்ப்ல தங்க வைக்கப்படுறாங்க எல்லாம் டென்ட் போட்டு அங்கே உட்காந்துருக்காங்க இப்ப எல்லா தமிழர்களையும் அங்க வர வச்சுட்டு இலங்கை ராணுவம் கப்பலில் இருந்து குண்டுகள் அடிக்கிது முள்ளிவாய்க்கு முழுக்க கொத்து குண்டுகளை கூட சாகடிக்குது எல்லா மக்கள் அங்கே போய் தங்க உயிரை பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி இருக்கிற நேரத்தில் லட்சக்கணக்கான தமிழர்களை ஒரே நாளில் கொள்றான் இதுதான் அந்த மே பன்னெண்டு